ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது வீடியோவில் தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்னோட சேனலுக்கு வந்திருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா லாஸ்ட் வீடியோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதனால எல்லாருக்கும் ரொம்ப thanks பண்ணணும்னு நினச்சேன். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வீடியோஸ் பார்க்குற நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதோட நான் பண்ணுற மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் அதை வந்து சரி பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள போவோம்.
என்னோட
என்னோட யூடியூப் சேனலில் வந்து நிறைய travel சம்மந்தமான வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் உங்களுக்காக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியாவில் இருக்கிறதுலே top five cheapest tourist destination தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் சீசன், அதுவும் ஹாலிடே சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ எல்லாருமே டூர் போகிறதுக்கு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபேமிலியோட போகிறதுக்கும் சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கும் சரி, எந்த மாதிரியான travel டெஸ்டினேஷன் வந்து உங்களுக்கு சூட்டபிளாக இருக்குன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக ரொம்ப ரொம்ப சீப்பான டெஸ்டினேஷன்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டூர் பிளான் பண்ணும்போதே நம்ம வந்து மெயினாக பார்க்குறதே பட்ஜெட் தான். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எப்படி ஒரு டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் ஏஷியாவில் ரொம்ப சீப்பான டெஸ்டினேஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு இந்த டைம் பிளான் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம்.
அதில்
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபேமிலி ட்ராவலராக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களோட கிட்ஸ் எல்லாரையும் சேர்த்துட்டு travel பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ஒரு ரெண்டு கிட்ஸ் வச்சு travel பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப லாங்கான கண்ட்ரியோ இல்லை ரொம்ப ஃபுட் ஃபுட் வந்து சரியாக கிடைக்காத கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம ஃபேமிலிஸ் பற்றி இந்தியன் ஃபேமிலிஸ்க்கு வந்து எப்பவுமே ஃபுட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால வந்து ரொம்ப கிட்ஸ் எல்லாம் வந்து கூட travel பண்ணும்போது சில கண்ட்ரீஸ் வந்து நமக்கு வந்து உண்மையாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த travel. ஸோ அதனால ஃபேமிலி ட்ராவலருக்கும் சோலோவாக travel பண்ணுறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு என்ன என்ன கண்ட்ரி சூட்டபிளாக இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏஷியாவோட டாப் ஃபைவ் சீப்பஸ்ட் டெஸ்டினேஷனில் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்து vietnam. வியட்நாமை பற்றி சொல்லணும்னா, நார்மலாக vietnam வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹாட் சிட்டி மாதிரியான கண்ட்ரி தான். அதுவும் இல்லாமல் ஒரு லாங்கஸ்ட் கண்ட்ரி. அது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப பெரிய கண்ட்ரி. ஸோ அதனால அங்கே travel பண்ணும்போது உங்களுக்கு சஃபிஷியண்டான டைமும் சஃபிஷியண்டான ஒன்று உங்களுக்கு ஹாலிடே சஃபிஷியண்டான ஹாலிடேஸும் இருந்தால் மட்டும் vietnam மாதிரி கண்ட்ரிக்கு பிளான் பண்ணுங்க. ஏன்னா த்ரீ டேஸ் ஃபோர் நைட்ஸ் இந்த மாதிரி ட்ராவலுக்கு வந்து கண்டிப்பாக vietnam ஒரு சூட்டபிளான கண்ட்ரியே இல்லை. ஏன்னா நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் வியட்நாம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மினிமம் ஒரு டூ வீக்ஸ் கிட்ட தேவைப்படும். ஸோ அதனால வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் எனக்கு ஹாலிடேஸே இருக்குது. ஸோ நான் vietnam பிளான் பண்ணி அங்கே போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணாதாங்க. உங்களுக்கு ஒரு லாங் ஹாலிடேஸ் இருக்கும்போது மட்டுமே நீங்கள் vietnam மாதிரி கண்ட்ரிக்கு பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக vietnam ஒரு சீப்பஸ்ட் டெஸ்டினேஷன் தான். ஏன்னா வந்து ஹாஸ்டல்ஸ், ரூம்ஸ், அதுக்கப்புறம் வந்து அங்கே அங்கே இருக்கிற அங்கே சுற்றி பார்க்குற இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிக்கெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஃபுட்
ரொம்ப அதிகமான விலையில இருக்காது. கிட்டத்தட்ட கோல்டன் பிரிட்ஜ் அங்கே இருக்கிற ஒரு மெயினான அட்ராக்ஷன், தனாங்கில் இருக்கிற ஒரு கோல்டன் பிரிட்ஜ்ன்ற அட்ராக்ஷன் மட்டும்தான் ஒரு பர் டே உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் கிட்ட வரும். அதாவது இந்தியன் காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அதுக்கப்புறம் ஹலாங் பேல இருக்கிற போட் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் ரைடுமே அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் கிட்ட வந்து சார்ஜ் பண்ணுவாங்க ஃபுல் டே ட்ரிப். இது ரெண்டு மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு அங்கே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரிப். மற்றபடி நீங்கள் எல்லா இடத்துக்கு போனீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் இருக்கும்.
ரொம்ப
மியூசியம் சூப்பரான கண்ட்ரி பார்க்குறதுக்கு. மெயினாக நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாட் சம்மரான ஜூன் ஜூலை இந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாகவே அந்த இடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்ல வெதர், ரொம்ப அழகான கண்ட்ரி, சூப்பராக இருக்கும். பட் என்னோட அட்வைஸ் என்னன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லாங் வெக்கேஷனில் மட்டுமே vietnam ஐ சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இன்டர் இன்டர் சிட்டிஸ் travel பண்ணும்போது ஈச் சிட்டிஸ் நீங்கள் travel பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் எடுத்து தான் travel பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் பஸ்லேயோ இல்லாட்டி வந்து ஒரு ஒரு ட்ரெயின்லேயோ travel பண்ணீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு போகிறதுக்கு எடுக்கும். ஸோ அவ்வளோ லாங்கான டிஸ்டன்ஸ். ஸோ நீங்கள் ஒரு த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ்லாம் பிளான் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி எல்லா சிட்டிஸும் நீங்கள் போய் கவர் பண்ணி பார்க்க முடியாது. அது ஹோல் vietnam வந்து கவர் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ vietnam கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல டெஸ்டினேஷன், சீப்பான டெஸ்டினேஷன். பட் உங்களுக்கு லாங்கஸ்ட் ஒரு லாங்கான ஹாலிடே இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணுங்கள் நீங்கள் travel பண்ணுறதுக்கு. ஏஷியா ட்ராவலில் அடுத்ததாக பார்க்க போகிற ஒரு சீப்பான கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா malasia. மலேசியாவுக்கு ஆல்மோஸ்ட் வந்து தமிழ்நாடு, இந்தியான் எல்லா எல்லா பிளேஸ்லேருந்தும் நிறைய பேர் travel பண்ணியிருப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டூரை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதிகபட்சம் போகிற இடம் வந்து malasia தான். ஸோ அங்கே சொல்லவே வேணாம். அங்கே வந்து நிறைய ரொம்ப அழகான டெஸ்டினேஷன்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு த்ரீ நைட்ஸ் ஒரு ஃபோர் டேஸ் இல்லாட்டி ஒரு ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ்ன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஹாலிடே இருந்துச்சுனாலுமே போகலாம். அங்கே போகிறதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் பேச்சுலர், ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து malasia வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தாலுமே நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். அதாவது த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஃபுல் malasia நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக பட்டு கேவ்ஸ், அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற மியூசியம்ஸ், நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ் எல்லாமே வந்து நீங்கள் அங்கே பார்க்கலாம். கூட ஒரு நைட் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லங்காவி போகலாம். ஸோ அந்த மாதிரியான பிளேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே கவர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒரு ஷார்ட் ட்ரிப்பு, ஒரு ஷார்ட் ஹாலிடேஸ் தான் இருக்குது, ஒரு ஒன் வீக் தான் இருக்குது, ஃபேமிலியோட போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வரலாம். ரெண்டாவது வந்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எந்த கவலையுமே இருக்காது. நம்மளோட tamil சாப்பாடு வந்து எல்லாமே அங்கே கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் அங்கே போகும்போது எந்த கவலையுமே இல்லாமல் ஃபேமிலியோட அழகாக போயிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு காஸ்ட்ல போகலாம். இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா vietnam ஆ இருக்கட்டும் இல்லாட்டி malasia டே ஒரு ஆளுக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சுன்னா இந்தியன் மணிக்கு நீங்கள் அங்கே வந்து ஈஸியாக ஸ்பெண்ட் பண்ணி அழகாக வந்து உங்கள் ட்ராவலை வந்து டெய்லியுமே சஃபிஷியண்ட்டாக ஒரு நல்ல ஹாப்பியான ட்ராவலை வந்து கண்டிப்பாக பண்ணலாம்.
சிங்கப்பூர்
ரொம்ப ரொம்ப சீப்பான ஏஷியாவில் வந்து மூணாவதாக இருக்கிற சீப்பஸ்டான கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ட்ராவலுக்கு வந்து ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இல்லை ரொம்ப அழகான ஒரு கண்ட்ரியை பார்க்கணும், என்கிட்ட ரொம்ப கம்மியான பட்ஜெட், ஆனால் ஃபேமிலியோட போகணும், ஃபேமிலியில் வந்து ட்ரிப்பு போகணுன்னு ஆசைப்படுறாங்க.
காஸ்ட்ல.
தனியாக போகணுன்னா நம்ம எங்கே வேணாலும் போகலாம். பட் ஃபேமிலியாக போகும்போது ஒரு நாலு பேர் போனாலே வந்து பட்ஜெட் வந்து எங்கேயோ போய் எகிரிடும். ஸோ அதனால வந்து ஒரு நல்ல சீப்பான டெஸ்டினேஷன் வேணும். ஆனால் ஃபாரினுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து srilanka வச்சு சூஸ் பண்ணுறதே இல்லை, ஏன்னே தெரில. ஆனால் srilanka வந்து மோஸ்ட் அண்டர் ரேட்டட். ஏன்னா srilanka வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டெஸ்டினேஷன். பார்த்தீங்கன்னா most of the European travellers கிட்ட கேட்கும்போது அவங்களோட ஃபேவரட் டெஸ்டினேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற மொதல் வார்த்தை srilanka வாக தான் இருக்கும். ஏன் நமக்கு ஏனோ அங்கே போகிறதுக்கு பிடிக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அங்கேயும் tamil பேசுகிறாங்க, நம்ம ஊருக்கு போன மாதிரியே தான் இருக்கும், அங்கே என்ன இருக்க போகுது, என்ன கேரளா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இல்லை. srilanka வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சூப்பரான நேச்சர் ஃப்ரெண்ட்லி டெஸ்டினேஷன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், நிறைய பிளேசஸ் இருக்குது. நீங்கள் கண்டி ட்ரெயின் ட்ராவல்லேருந்து srilanka வோட கொழும்பு சிட்டி ட்ராவல்லேருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே ஃபேமிலியோட போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ். ஏன்னா அங்கே tamil பேசுகிறவங்க இருக்காங்க, உங்களுக்கு tamil ஃபுட்டு கிடைக்கும், வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஃபேமிலி travel பண்ணணும், ஒரு ஊட்டி கொடைக்கானல் இல்லாட்டி நார்த் இந்தியா பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே காஸ்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக srilanka போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கண்டிப்பாக ஒர்த் அந்த இடம். நீங்கள் ஒன்ஸ் அந்த அந்த கண்ட்ரிக்கு போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிஸ், ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு travel பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபேமிலி travel பண்ணீங்கன்னா இந்த ஹாலிடேஸ்க்கு srilanka வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அதுவும் வித் ஃபேமிலி கண்டிப்பாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, சூப்பரான.
ஸ்பாட்.
ஏஷியால அடுத்த சீப்பஸ்ட் டெஸ்டினேஷன்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து முக்கியமாக எல்லாருக்குமே பிடிச்ச thailand. முக்கியமாக பேச்சுலர்ஸ் கிட்டத்தட்ட சென்னையை விட சீப்பராகவே இருக்கும்.
ஹோட்டல்
பட் அங்கே ரொம்ப ரொம்ப எக்ஸைட் பண்ணுற விஷயம் என்னன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து பேச்சுலர்ஸ் ரொம்ப எக்ஸைட் பண்ணுறது வந்து ஒன்று கேர்ள்ஸ், இன்னொன்று பார்ட்டி, அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற ஃபன், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு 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 அட்மாஸ்பியர் இருக்கிற இடம் அது thailand. ஏன்னா ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும். ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து ஒரு travel பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கூட thailand பேங்காக்லாம் போனாங்கன்னா ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்க பார்க்காத ஒரு கல்ச்சர், எப்போ பாரு ரோட்லேயே பார்ட்டிஸு, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் வந்து thailand சூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேச்சுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல டெஸ்டினேஷன் கண்டிப்பாக வந்து பேங்காக் அண்ட் பட்டாயா. பட் ஆனால் ஃபேமிலியாக போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்குமே ரொம்ப சூப்பரான டெஸ்டினேஷன் வந்து thailand. அங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய இடம் வந்து thailand பட்டாயா தேவையில்லாமல் புக்கெட் சூஸ் பண்ணலாம். புக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். அங்கே இருக்கிற பிப்பி ஐலாண்ட், அதுக்கப்புறம் வந்து அந்த ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்ட், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டே ட்ரிப்ஸ் போடுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஷார்ட் ட்ரிப் போகணும், ஃபேமிலியோட போயிட்டு வரதுக்கு ஒரு நாலு நாள் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து டேரெக்டாகவே புக்கெட்டுக்கு போயிடலாம்.
ஃபேமிலிக்கு.
ஏன்னா வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நீங்கள் டே ட்ரிப்ஸ் வந்து பிபி ஐலாண்டுக்கோ இல்லாட்டி ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்டுக்கோ பிளான் பண்ணிங்கனாலே டூ டேஸ் வந்து உங்களுக்கு அதில் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஓல்ட் டவுன் இருக்குது புக்கெட்டில், கிராபி ஒரு நாள்னா ஒரு ஃபோர் நைட்ஸ் ஃபைவ் டேஸ்ன்னு நீங்கள் ஒரு ஷார்ட் ட்ரிப் போகணுன்னா கூட ஃபேமிலிக்கு, கப்புள்ஸ் ட்ராவலருக்கு, சோலோ ட்ராவலர்ஸ்க்கு எல்லாருக்குமே அந்த இடம் ரொம்ப பிடிக்கும். பேங்காக் பட்டாயா வந்து பார்ட்டி லவர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச டெஸ்டினேஷன். உங்களுக்குமே அது வந்து ஒரு சீப்பான டெஸ்டினேஷனாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பர் டே உங்களுக்கு அங்கே ஆகிற செலவு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹோட்டல் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லை ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே ஒரு நல்ல ஸ்டே எடுக்கலாம். ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா பர் டே வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு சாப்பிட்லாம். முக்கியமாக வந்து செவன் லெவன். இப்போ நான் மேலே சொன்ன கண்ட்ரீஸில் வந்து கண்டிப்பாக வந்து malasia, அப்புறம் வந்து vietnam, thailand, இது எல்லா இடத்துலையுமே செவன் லெவன் ஷாப்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் கவலையப்பட வேணாம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், மதியம் லஞ்சு, எது வேணாலும் நீங்கள் போய் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். வீடியோட கடைசியில் நம்ம பார்க்க போகிற வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்ட்ரியில் வந்து பெஸ்ட் ட்ராவலுக்கு எந்த கண்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருக்கலாம்.
ரெண்டாவது ஏ
சில பேர் கெஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கணும், அதோட ஒரு travel வந்து ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த இடம் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இங்கே வந்து பார்ட்டி லவர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு சோலோ ட்ராவலராக இருக்கட்டும், சஜஸ்ட் பண்ணுற இடம் வந்து கண்டிப்பாக bali.
நான் வந்து ஒரு
ஏன்னா bali யில் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க பார்ட்டி வந்து பட்டாயால தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லாட்டி பேங்காக்ல தான் நல்லா இருக்கும்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் bali க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மற மாற்றிப்பீங்க. ஏன்னா நான் bali க்கு போகிற வரைக்குமே நிறைய கண்ட்ரீஸில் வந்து பார்ட்டிஸ் பண்ணியிருக்கோம். switzerland டாக இருக்கட்டும், ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, இந்தியாவில், சென்னையில், பெங்களூரில், எல்லா இடத்துலையும் பார்ட்டிஸ்லாம் போயிருக்கோம். பட் ஆனால் bali மாதிரி ஒரு ஒரு பார்ட்டி பார்ட்டி பார்ட்டியை வந்து கொண்டாடுற இடத்த பார்த்ததே இல்லை. ஏன்னா அங்கே மோஸ்ட் ஆஃப் the times நான் ட்ராவலர்ஸ் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான் அங்கே travel பண்ணுறாங்க. இது யூரோப்லேருந்து, அமெரிக்காலேருந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஸோ இந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the youngsters பார்த்தீங்கன்னா அங்கே travel பண்ணுறாங்க. vietnam இல் நான் பார்க்கும்போது ரொம்ப ஓல்ட் பீப்புள்ஸ் தான் நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஆனால் bali யில் வந்து பார்த்தீங்கன்னா most and most young people வந்து ரொம்ப பேர் வந்து அங்கே இருக்கிறாங்க. பார்ட்டிக்கு வேணும்னா நீங்கள் கங்கு சூஸ் பண்ணலாம். அங்கே ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ட்டி. நீங்கள் ஒரு பார்ட்டி லவராக இருந்தால் நீங்கள் கங்குல ஸ்டே பண்ணலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீச்சஸ், பீச் பார்ட்டிஸ்ன்னு சொல்லி எல்லாமே கலகட்டும். அந்த மாதிரியான ஒரு இடம். உபுத் வந்து ஃபேமிலிக்கு ரொம்ப வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி மாதிரி, ரொம்ப நேச்சர், ரொம்ப அழகாக, ரொம்ப ப்ளசண்ட்டான, ரொம்ப கூல்டாக, வெதர் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு இடம். அதுக்கப்புறம் வந்து குட்டா, சனூர், இந்த மாதிரி இடம்லாம் பார்த்தீங்கன்னா பீச் ஏரியாஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். bali வந்து ஒரு சின்ன இடம்ன்றதுனால உங்களுக்கு ஒரு ஒரு one week or two weeks வந்து நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணாலுமே நிறைய இடம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ இடம் இருக்குது அங்கே பார்க்குறதுக்கு. வந்து உலுவாட்டு போனீங்கன்னா உலுவாட்டுல வந்து கெச்சக் டான்ஸு, உலுவாட்டு பிளேஸே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சனூர் பீச்சஸாக இருக்கட்டும், இல்லை குட்டால இருக்கிற பிளேசஸாக இருக்கட்டும், உபுதில் இருக்கிற வந்து ட்ரெக்கிங்ஸு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் டெய்லி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எவ்ரி டே வந்து உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ்க்கு பஞ்சமே இருக்காது. அதே டைமில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் உபுதில் வந்து பைக் ரெண்ட் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா எந்த பக்கம் போனீங்கனாலுமே வந்து உங்களுக்கு டிராஃபிக் அதிகம். பட் இருந்தாலுமே நீங்கள் பைக்கில் போய் travel பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் வந்து நீங்கள் எல்லா இடத்துக்குமே போயிட்டு போயிட்டு வந்துடலாம். ஸோ அதனால வந்து ரொம்ப ஆறுதலாக, ரொம்ப ரிலாக்ஸ்டாக நீங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணலாம். vietnam மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கணுன்ற மாதிரி இருக்காது. ஒரு நாள் வந்து தனாங்கில் இருப்போம், ஒரு நாள் ஹியூவில் இருப்போம், ஒரு நாள் அங்கேருந்து ஹனாய் போகணும், ஹலாங் பே போகணும், அப்படியே சுற்றிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் bali போனீங்கன்னா ஒரு சின்ன தீவு தான். ஸோ அங்கே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கலாம். அங்கே வந்து ரொம்ப ரொம்ப அழகான டெஸ்டினேஷன்ஸ், பீச் லவர்ஸ், சர்ஃபிங் பண்ணுறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இடம் இருக்குது. சில பேருக்கு வந்து ஐலாண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஐலாண்ட்ஸ் பிடிச்சவங்களுக்கும் அங்கே நூசா பெனிடா மாதிரி ஐலாண்ட்ஸ் இருக்கு. எல்லாமே ஒரு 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 ரொம்ப காம்பேக்டான கம்ஃபர்டபுளான பிளேஸ். ரெண்டாவது இருக்கிற அங்கே சொல்லி ஆக வேண்டிய விஷயம் வந்து ஃபுட். ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் bali யில். ஃபுட் எந்த குறையுமே இருக்காது. ஒரு ஒரு நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ரொம்ப வந்து ஹெவி ஃபுட்ஸோ இல்லாட்டி ரொம்ப மோசமான ஃபுட்ஸோ வந்து thailand மாதிரியோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம ட்ரெடிஷன் ஃபுட்ஸ் மாதிரியே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு ஃபேமிலியோட போனாலும் அங்கே ஐயோ சாப்பாடு கிடைக்காதேன்ற ஃபீல்லாம் தேவையில்லை. அங்கே வந்து நல்ல சாப்பாடே கிடைக்கும். அதுக்கடுத்ததை பார்க்கணும்னா bali பீப்புள்ஸ். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல், ரொம்ப சப்போர்ட்டிவ். உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே அங்கே வந்து ரொம்ப ஹார்டாக ஃபீல் ஆகாது யார்கிட்டையுமே. ஸோ மக்கள் வந்து ரொம்ப உங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதுவும் ஃபேமிலியோட போகும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஃபீல் சேஃபாகவும் இருக்கும். ஸோ ஃபேமிலி ட்ராவலர்ஸ்க்கு வந்து உண்மையிலே bali வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான இடம். அதோட முக்கியமாக ரொம்ப ரொம்ப சீப்பான இடம். ஏன்னா இப்போ நான் சொன்ன அஞ்சு இடத்துலையுமே bali வந்து ரொம்ப ரொம்ப சீப்பு. நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வில்லா எடுக்கலாம். சொன்னால் நம்புவீங்களா? நான் எடுக்கும்போது ஒரு டபுள் பெட்ரூம், ஒரு இண்டிவிஜுவல் ஸ்விம்மிங் பூலோட சேர்த்தே ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு, எப்படிடா அது இவ்வளோ பெரிய வில்லா எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்கன்னே ஷாக்கிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்குமே அந்த ஃபீல் இருக்கும். அதோட அங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டேஸ்லாம் வேறு இருக்குது. ஹட்டு, ஹட் டைப்பு, அப்புறம் வந்து ஒரு மாதிரி மலைக்கு மேலே, மலைக்கு கீழே, பீச் வாசல்ல அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு விதமாக வச்சுருப்பாங்க. அது முக்கியமாக பார்ட்டிஸ், அது சொல்லியே ஆகணும். பார்ட்டிஸ் வந்து வேற லெவல் பார்ட்டிஸ் வந்து நீங்கள் வேர்ல்டோட பெஸ்ட் பீச் கிளப்ஸ் எல்லாமே bali யில் தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபின்ஸ் கிளப் நீங்கள் வந்து கூகுளில் போய் தேடி பாருங்கள். ஃபின்ஸ் கிளப்பாக இருக்கட்டும், லூனா பீச் கிளப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே ஏக்கர் கணக்கில் கட்டி வச்சிருப்பாங்க. பார்ட்டிஸ்னால் அவங்க விடிய விடிய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்ட்டி பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் உடம்புல எனர்ஜி இருந்துச்சுன்னா நீ அங்கே பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேர் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உண்மையிலேயே thailand க்கு பதிலாக bali போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. ஓகே, வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலுக்கு வந்து டெய்லி நான் வீடியோஸ் போடணும்னு நினைப்பேன். பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதிகமான வீடியோஸ், நிறைய ட்ரிப்ஸ் போய் அப்புறம் வந்து இந்த மாதிரி vlogs, ரொம்ப இன்ஃபர்மேஷன் அது எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து vlog பண்ண நிறைய இடத்துக்கு போகும்போது வந்து பக்கத்தில் வந்து கேட்பாங்க, யூடியூபரா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஆமான்னு சொல்ல முடியாது. அது ஆமாம் அப்படின்னு சொன்னாலும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பீங்கன்னு கேட்பாங்க. நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அப்படிலாம் சொன்னால் ரொம்ப என்னடா இதுக்கே கேமராலாம் தூக்கிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் பெரிய யூடியூபர் மாதிரி அப்படிலாம் நினைப்பாங்க. அதுக்காக வந்து மானத்தை வாங்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப thanks. Next வீடியோவில் சந்திப்போம், ஒரு ஸ்பெஷலான வீடியோ. பாய்.